ஏசப்பா, உலகத்தான் கூட நிறைய பேர் அப்படிதான்ப்பா சொல்றாங்க. அங்க போனா ஒரே புலம்பல் சத்தம் கேட்டுட்டே இருக்கும். என்ன போய் கத்தி கத்தி புலம்பிட்டு கிடக்குறீங்க? அவர் கேட்கவா போறாரு? என்னென்னமோ சொல்றாங்கப்பா. என் பிள்ளை ஜெப அறைக்குள்ள அந்த புலம்புற சத்தத்தை கேட்டு கிண்டல் பண்றவங்க எத்தனை பேரு, எத்தனை பேரு. வீட்டுக்குள்ள இருக்கிற சத்துருவே கேக்குது, நீ எதுக்கு இப்படி புலம்பிட்டு தள்ளுற? அந்நாளுடைய இருதயத்துல இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டாங்க, கொட்டிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்லப்பா, நீ சமாதானத்தோட போ, இனி நீ புலம்ப வேண்டியது வராது, இனி நீ புலம்ப வேண்டியது வராது. உன் ஜெபத்தை நான் கேட்டுட்டேன், உன் வார்த்தையை நான் கேட்டுட்டேன். இப்போ இப்போ இன்றைக்கு இந்த பத்தொன்பதாவது நாள் அப்படி ஒரு வார்த்தை, அப்படி ஒரு வார்த்தை என் தாயாரை பார்த்து, என் தகப்பனாரை பார்த்து, என் பிரதரை பார்த்து, சிஸ்டரை பார்த்து, இப்ப சொல்லுங்கப்பா, இப்ப சொல்லுங்கப்பா, இத்தனை நாள் புலம்புன அந்த காரியம் இன்றைக்கு முடிவிற்கு வரட்டும், முடிவிற்கு வரட்டும், இன்றைக்கு முடிவிற்கு வரட்டும். உங்க வார்த்தை உண்மை, உங்க வார்த்தை சத்தியம், உங்க வார்த்தை நிலைச்சு நிற்கும். தாத்தாரா ஓராகாதாரா, உங்க பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நூறு நாட்களும் நீங்க எங்களை அப்படியே அப்படி சொல்லி தேற்றிட்டே இருக்கணும். கோசேன் நாட்டில் குடியிருந்த ஜனங்களுக்கும் எகிப்தியருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டானது போல இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கும் கலந்து கொள்ளாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை, ஒரு வித்தியாசத்தை நாங்க பார்க்க போகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மனசார உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். திருச்சபையில நிக்கிற உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். வெளியூர்ல இருந்து வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த சத்தத்தை லைவ்ல கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கிறேன். உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம் ஐயா. இந்த நூறு நாள் ஜெபம் முடிகிறதுக்குள்ள எங்க திருச்சபையினுடைய இடத்திற்காக வாங்கப்பட்ட அந்த கடனை கட்டி முடிக்கிறதற்கு ஒரு உதவியை நீங்க அனுப்பணும். நீங்க உங்க பொக்கிஷ சாலையாகிய வானத்தை நீங்க திறக்கணும். திறந்துருங்கப்பா, திறந்துருங்கப்பா. உங்க கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.